மேடையில் அமர்ந்திருக்கின்ற அறிஞர் பெருமக்களே அரங்கத்தை அழகு செய்து கொண்டிருக்கின்ற சான்றோர் பெருமக்களே மாணவ செல்வங்களே உங்கள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கத்தை பணிவோடு உரித்தாக்கிக் கொள்ளுகின்றேன் தந்தை ஸ்டான் சுவாமியோடு நான் வாழ்ந்த காலம் அவர் எனக்கு கற்றுக் கொடுத்த பாடங்கள் அவற்றின் அடிப்படையில் அவரை நான் எப்படி பார்க்கிறேன் என்ற ஒரு அனுபவ பகிர்வை தான் நான் உங்கள் முன் வைக்கின்றேன் ஒரு மூன்று முத்தான கருத்தை நான் இங்கு பதிவு செய்துவிட்டு உங்களிடமிருந்து விடைபெற நான் விரும்புகிறேன் ஒன்று ஸ்டான் சுவாமி என்பவர் ஒரு தனி மனிதர் அல்ல ஒரு இயக்கம் இதைத்தான் தந்தை பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆகத்து திங்கள் இருபத்தி ஐந்தாம் திகதி குடியரசு பத்திரிகையில் தெளிவாக எழுதுகிறார் மனிதனுடைய அறிவை தெளிவாக்கி அதன் வழியாக மக்களுடைய மனநிலையை மாற்றி அமைத்து உண்மையான சுதந்திரத்தையும் உண்மையான சமத்துவத்தையும் உண்மையான பார்வையையும் உருவாக்குவதுதான் மக்கள் இயக்கம் எனவே சான் சுவாமி இதை தெளிவாக தன்னுடைய வாழ்க்கையில் செய்தார் பழங்குடி மக்கள் மத்தியில் அவர் வாழ்ந்த பொழுது அந்த மக்களுடைய அறிவை தெளிவுபடுத்தினார் அந்த மக்களுடைய மனநிலையை மாற்றி உண்மையான வாழ்க்கை வாழ்வது சுதந்திரமாக வாழ்வது நல்ல ஒரு மனநிலை படைத்த ஒரு பக்குவத்தை உருவாக்குவது என்பதை தெளிவாக அவர் உருவாக்கினார் நான் அதை நான் பார்த்திருக்கிறேன் பல முறை நான் அவரோடு தங்கியிருக்கிறேன் அவர் செய்த செயல்பாடுகளை நான் பார்த்திருக்கிறேன் அந்த மக்களை எப்படி பக்குவப்படுத்தியிருக்கிறார் என்பதை பார்க்கிறேன் எனவே ஸ்டான்சுவாமி ஒரு மக்கள் இயக்கமாக சிந்தித்து செயல்பட்டு தன்னுடைய வாழ்க்கையை பதிவு செய்திருக்கிறார் என்று சொன்னால் இன்றைக்கு நான் அவருக்கு அஞ்சலி செலுத்துகிறோம் என்று சொன்னால் நீங்களும் நானும் ஒரு இயக்கமாக செயல்பட வேண்டும் தனி நபர்களாக அல்ல ஒவ்வொரு மனிதனும் இயக்கமாக செயல்படுகின்ற பொழுதுதான் ஒரு நல்லது ஒரு சமுதாயத்தை படைத்தெடுக்க முடியும் அவர் கண்ட சமுதாயத்தை நாம் படைத்தெடுக்க முடியும் இரண்டாவது அவர் ஒரு பகுத்தறிவாளராக இருப்பதை நான் பார்க்கிறேன் அவர் பகுத்தறிவாளராக இருந்ததனால் தான் ஒரு நிலைப்பாட்டை எடுத்தார் இதைத்தான் அருள்முனைவர் ஜவுமாலி ராஜன் ரொம்ப தெளிவாக பதிவு செய்தார் என்னுடைய வாழ்க்கையில் இந்த சமுதாயத்தை பகுத்து பார்த்து நான் எந்த மக்களோடு நிற்க வேண்டும் என்று ஒரு பகுப்பாய்வு செய்து நிலைப்பாடு எடுத்த ஒரு மனிதனை உள்ளவன் தான் அவர் ஏதோ சாமியாரு சாமியார் நம்பிக்கையில் தான் இருக்க நம்பிக்கையை பகுத்தறிவில் தான் கட்டி எழுப்ப வேண்டும் நம்பிக்கை என்பது மூட நம்பிக்கையில் கட்டி எழுப்பது நம்பிக்கையே கிடையாது எனவே தெளிவாக இருந்தார் அதனால்தான் சமூக பகுப்பாய்வு குமுக பகுப்பாய்வை அவர் பெங்களூரில் அந்த நிறுவனத்தில் பணியாற்றுகின்ற பொழுது தெளிவாக எடுத்து எனக்கு வகுப்பு எடுத்திருக்கிறார் எப்பொழுதுமே நான் வாழுகின்ற சமுதாயத்தை நன்கு புரிந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் வாழ்வதில் அர்த்தமே கிடையாது நான் எப்படிப்பட்ட சமுதாயத்தில் வாழ்கிறேன் என்பதை தெளிவாக புரிந்து கொள்கின்றவன் தான் அறிவாளியாக இருக்க முடியும் ஆக்கப்பூர்வமான செயல்களையும் செய்ய முடியும் இந்த சமுதாயத்தை பற்றியே தெரியாம ஒரு மூட முடுக்க வாழ்ந்து கொண்டிருந்தேன் என்று சொன்னால் நான் என்ன பேசினாலும் சரி என்ன செய்தாலும் சரி என்ன சிந்தித்தாலும் சரி ஒன்றுமே நடக்காது எனவே பகுத்தறிவாளர்களாக வாழ்வதற்கு இந்த நபர் நம்மை அழைக்கின்றார் நாம ஏதோ ஒரு விதத்தில் மூட நம்பிக்கைகளில் ஈவன் கல்வி கூடங்களில் மூட நம்பிக்கைகளை வளர்த்து கொண்டிருக்கிறார் இன்னைக்கு தேர்வு எழுத போனாலும் சரி இன்னைக்கு ஏதாவது ஒரு ஒரு செயல்பாடு பள்ளிக்கூடத்திலேயோ பல்கலைக்கழகத்திலேயோ கல்லூரியிலே செய்வதற்கு சொன்னால் மூட நம்பிக்கையில் தான் இருப்பதை பார்க்கிறேன் ஒரு மாணவ சமுதாயம் ஒரு பகுத்தறிவாள சமுதாயமாக இல்லை வெக்கேடு இந்த பகுத்தறிவற்ற மாணவ சமுதாயத்தை வைத்து ஒரு புதிய சமுதாயத்தை உருவாக்குவது மிக கடினம் அதனால்தான் கொத்து கொத்தாக வந்தார்கள் கொத்து கொத்தாக வெளியேறினார்கள்

எப்படி இருக்கக்கூடாது எல்லாரும் வழக்கமாக காலையில் எழுந்து வழக்கமாக செய்யக்கூடிய வழிபாடுகளை மட்டும் செய்து விட்டு அதோடு முடங்கி விடுவது கிடையாது மக்களுக்காகத்தான் குரு என்பதை அவர் தெளிவாக பயன்படுத்தினார் மக்கள் குருவுக்காக அல்ல சாமியாரும் மக்களுக்காக தான் இருக்கணும் சமுதாயத்துக்கு இருக்கணும் சமுதாயம் சாமியாரை நம்பி இருக்க கூடாது அதை ரொம்ப தெளிவாக அதனாலதான் அவர் நிலைப்பாடு எடுத்தார் நிறுவனங்களில் வேலை செய்வது மிக மோசமான நேரத்தையும் காலத்தையும் வீணடிப்பது என்று சொல்லுவார் அதைத்தான் ஜோமாலய தெளிவாக பதிவு செய்தார் சில இடங்களுக்கு நான் கூட்டிக் கொண்டு போகின்ற பொழுது குருத்துவ கல்லூரிகளுக்கு நான் அவரை அழைத்துச் செல்கின்ற பொழுது அவர் என் நேரத்தை வீணாக்கிறேன்னு சொல்லுவார் நான் சொல்லுவேன் உங்களிட இருந்து நான் கற்றுக்கொண்டேன் என்று சொன்னால் நீங்கள் அந்த நிறுவனத்தில் இருந்த பொழுதுதான் நான் கற்றுக்கொண்டேன் அதே போல ஏதாவது ஒரு மாணவர் நிறுவனத்தில் இருந்து கற்றுக்கொள்வதற்கு நீங்கள் அவனை உருவாக்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது தயவு செய்து வாருங்கள் என்று வந்தார் அதனால் நான் தெளிவாக இருந்தார் ஒரு இந்த சமுதாயத்தை ஒரு சமயத்தை விடுவிக்க வேண்டும் இயேசு சபையை விடுவிக்க வேண்டும் இயேசு சபையின் நிறுவனம் அப்படிங்கிற இயேசு சபை என்று சொன்னால் ஒரு நிறுவனம் என்றுதான் பார்க்கிறோம் ஆனால் அதிலிருந்து விடுவிக்க வேண்டும் சமுதாயத்தை விடுவிக்க வேண்டும் மனிதர்களை விடுவிக்க வேண்டும் இதோ இங்கு அமர்ந்திருக்கிறார் தந்தை போஸ்கோ அவரை விஜயவாடாவில் சந்தித்த பொழுது அவர் எப்படிப்பட்ட ஒரு பணியை விஜயவாடாவில் அதாவது ஹைதராபாத்தில் எப்படி செய்தார் தேர்தல் நேரங்களில் ஒரு இயேசு சபை எப்படி செயல்பட்டு குரு குருவாக இருக்க வேண்டும் என்று சொல்லி விடுவிப்பதை நான் பார்க்க எனவே இவர்கள் எல்லாம் விடு விடுதலை கருதிகளாக குறியீடுகளாக இருக்கதை நான் பார்க்கிறேன் அதைத்தான் பழங்குடி மக்களை அவர் விடுதித்தார் பழங்குடி மக்களுடைய விடுதலை குறியீடாக இருந்து செயல்பட்டார் சொன்னது போல சட்டத்தில் இருந்தும் இந்த குற்றவியல் சட்டங்களில் இருந்தும் புதிதாக வந்த குற்றவியல் சட்டங்களில் இருந்தும் என்னைய அந்த அமைப்பில் இருந்தும் இந்த நாட்டை விடுவிக்க வேண்டும் என்று சொன்னால் அது ஸ்டான் சுவாமி விடுதலை குறியீடாக இருப்பார் அப்ப நாம இயக்கமாக ஒன்று கூடி பகுத்தறிவர்களாக மாறி விடுதலை குறியீடுகளாக மாறுவதுதான் நம் முன்னால் இருக்கக்கூடிய மிக முக்கியமான சவாலாக இருக்கிறது இதை செய்வதற்கு இந்த நேரம் நமக்கு பயன்படுகிறது நம்மை அழைக்கிறது எனவே இப்படிப்பட்ட நேரத்தில் நீங்கள் கலந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் இயக்கமாக மாறுங்கள் மாறுங்கள் விடுதலை குறியீடுகளாக மாறுவோம் இந்த நாட்டை விடுவிப்போம் நன்றி அனைவருக்கும் வாழ்த்துக்கள்